எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்களில் ஒருவன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்களை வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படி வாக்கு சதவீதங்களை தோல்வி பெற்றிருக்காங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன வாக்கு பலன்கள் இருக்குது, வாக்குகள் எப்படி வாங்குவாங்க, 2026 தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க வேதாரண்யம் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வேதாரண்யம் தொகுதி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. வேதாரண்யம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதுக்கு பின் 14 முறை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த வகையில் 14 முறையில் இந்த இடத்துல திமுக அதிக முறை 1971, 1977, 1984, 1996, 2001, 2006ங்கிற வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸ் வெற்றியை கூட பெற்றிருக்காங்க. 1980, 2011, 2016, 2021 வரைக்கும் அவங்க இங்கே கண்டினியூஸ் வெற்றியை அவங்க பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1962, 1967, 1989, 1991ன்ற வாக்கில் இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேதாரண்யம் 14 முறை தேர்தலில் இந்த இடத்துல வேதாரண்யத்தில் 6 முறை வந்து திமுகவும், 4 முறை வந்து அதிமுகவும், 4 முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது நம்ம சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில் வேதாரண்யம் பொறுத்தளவுக்கு 2 சட்டமன்ற தேர்தலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021 தேர்தலை பார்த்துட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல OS Maniyan அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 60,836 வாக்குகளும் 41.80% வாங்கி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி அவர் பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திமுக கூட்டணியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல ராஜேந்திரன், PV Rajendran அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 37,838 வாக்குகளும் 26% மட்டும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி இந்த இடத்துல தன்னிச்சு போட்டியிட்டு வேதாரண்யம் SK Vedaranyam அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 37,086 வாக்குகளும் 25.50% தனிச்சு போட்டிட்டு இந்த இடத்துல வந்து 2016 தேர்தலே மிகப்பெரிய அளவில் மாஸ் காட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் போட்டியிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரதானந்தன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 4,594 வாக்குகளும் 3.2% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுக சார்பில் OS Maniyan அவர் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. OS Maniyan அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 78,719 வாக்குகளும் 50% பெற்று இந்த இடத்துல அவர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முற்போக்கு திராவிட கழகம் தேசிய முற்போக்கு சாரி திராவிட முற்போக்கு திமுக சார்பில் இந்த இடத்துல SK Vedaranyam அவர் போட்டியிட்டு 66,390 வாக்குகளும் 42.20% பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 9,106 வாக்குகளும் 5.8% ராஜேந்திரன் அப்படிங்கிற போட்டியிட்டு இந்த இடத்துல பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். வேதாரண்யத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2019, 2024 தேர்தல் எடுத்து நம்ம வச்சிருக்கோம். அந்த வகையில் 2019 அதிமுக கூட்டணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 48,948 வாக்குகளும் 23.24% பெற்றிருக்கிறாங்க.
அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 67,376 வாக்குகளும் 31.99% இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல நாகப்பட்டினம் தொகுதியை, நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியை அவங்க 2019 கைப்பற்றியிருந்தாங்க. அதுக்கு வேதாரண்யம் தொகுதியில் 67,376 வாக்குகளும் 31.99% பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10,077 வாக்குகளும் 4.78% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2024 இந்த இடத்துல அதிமுக தன்னிச்சு போட்டியிட்டு 42,927 வாக்குகளும் 26.02% மட்டும் தான் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து திமுக கூட்டணி மிகப்பெரிய அசுரபலத்தோட இறங்கிய திமுக கூட்டணி 55,203 வாக்குகளும் 33.46% தான் பெற்று. அடுத்ததா பார்த்தீங்கன்னா என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பாஜக 19,316 வாக்குகளும் 11.71% இந்த இடத்துல பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க, அதாவது நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தன்னிச்சு போட்டிட்டு 21,970 வாக்குகளும் 13.32% இந்த இடத்துல வந்து நாகப்பட்டினம் தொகுதி மக்களவைத் தேர்தலில் அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் பெற்றிருக்காங்க. அது டபுள் டிஜிட் வாக்குகள் பெற்றிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப வேதாரண்யத்துல 13.32% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேதாரண்யம் தொகுதி 4 தேர்தல்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம அதிமுக, திமுக, நாம் தமிழருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2016 41.80%, 2019 23.24%, 2021 50%, 2024 26.02% இந்த இடத்துல வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 26%, 2019 31.99%, 2021 42.20%, 2024 33.46% பெற்று அவங்களோட வாக்குகளை வந்து ஒரு ஸ்டேபிளாக வச்சிருக்காங்க. பட் ஆனால் 2024 வந்து மிகப்பெரிய அளவில் ஓட்டு ட்ராபேக் ஆயிருக்கிறதுங்கிறது நம்மளால மறுக்க முடியாது. ஸோ நாகப்பட்டினத்தில் இருக்க வேதாரண்யத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய தொகுதி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 1%, 2019 4.78%, 2021 5.8%, 2024 13.32%. அதாவது 2024 தேர்தல் மிகப்பெரிய அளவில் வந்து நாம் தமிழர் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அவங்களோட கேடரக்க பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் வாக்குகள் அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வேதாரண்யம் தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில் வேதாரண்யத்தை பொறுத்தளவுக்கு மொத்த வாக்காளர்களாக 1,90,345 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஆண்கள் 93,346 ஆண்களும் 96,999 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல வந்து யாரும் அதாவது 0 இருக்கிறதா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 31,551 ஆண்களும் 32,786 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 39,952 ஆண்களும் 41,516 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 21,843 ஆண்களும் 22,698 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல மிடில் ஏஜஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, யங்ஸ்டர்ஸும் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேதாரண்யம் தொகுதி வாக்குப்பதிவு இது சதவீதம் பார்த்துருவோம். கடந்த 8 தேர்தல்களில் வாக்குப்பதிவு சதவீதம்ங்கிறது 1989ல 79.70ஆகவும், 1991ல 82.50ஆகவும், 1996ல 78.60ஆகவும், 2001ல 74.20ஆகவும், 2006ல 83.40ஆகவும், 2011ல 84.30ஆகவும், 2016ல 80.10ஆகவும், 2021ல 85.40ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல 85% மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 83.27% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது எந்த அளவில் இருக்கும் அப்படி 100% வாக்குகள் பெறுவதற்கு வேதாரண்யமும் கண்டிப்பாக தயாராக இருக்கும். கண்டிப்பாக அதை அவங்க எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து வேதாரண்யம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓஎஸ் மணியன் அப்படிங்கிறவர் வேதாரண்யத்தோட மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமையாக இருக்க காரணத்தினால அதிமுக கூட்டணி இந்த இடத்துல 45.46% 72,059% வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்க கட்டுக்குள் வைத்திருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப வேதாரண்யத்துல 45.46% வந்து அதிமுக கூட்டணி பெறுவதற்கு 2026 தேர்தலில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணி இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவு சொற்பமான வாக்குகளை தான் பெற்றுட்டு வராங்க. போன தேர்தலில் அதிகமாக வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியில இருந்தாலே மிகப்பெரிய அளவில் அவங்க இந்த இடத்துல வந்து 2024 சோபிக்கல அப்படிங்கிறது நான் நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ 30.38% 48,147 வாக்குகளும் பெறுவதற்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு நாகப்பட்டினத்துல வேதாரண்யம் கொஞ்சம் சேலஞ்சிங்கான பகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9.58% 15,190 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அந்த வகையில தனிச்சு போட்டியிற நாம் தமிழருக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் வழங்க காத்திருக்கு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் வருகையால இது எப்படி நடக்க போகுது? ஏன்னா அவங்க 2024 தேர்தலே 13% பக்கமாக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனால இப்போ இவங்க கொஞ்சம் வருகையால இவங்களோட டேட்டாஸ் வந்து கொஞ்சம் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 9.58% 15,190 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 13.67% 21,672 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் அவங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டாங்க. ஸோ அப்போ அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸோட கூட்டத்தெல்லாம் பார்க்குறப்போ இது மிகப்பெரிய அளவில் ஆளுமையாக இருக்கிறதுக்கு விஜய் அவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகுது. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மினிமமாக நாம் தமிழருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.67% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்ப்ப அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்ற சில கட்சிகள்லாம் இணைந்தாங்க அப்படின்னா 45.46% வந்து வேதாரண்யம் தொகுதியில பெறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் அவங்க எப்படியெல்லாம் பெற போறாங்க, என்ன சதவீதத்தில் வாக்குகள் வாங்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கூட்டணி கட்சிகள் நிலவரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாமகவும் தேமுதிகவும் கொஞ்சம் இழுவையில் இருக்காங்க. ஸோ அந்த இழுபறியில வந்து பாமக கண்டிப்பாக ஒரு கன்சர்ன் வந்து கண்டிப்பாக இவங்களோட சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அன்புமணி ராமதாஸா இருப்பாரா இல்லை ராமதாஸா இருப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது எப்படி நடக்க போகுது, அதிமுக கூட்டணிக்கு இவங்க எப்படி பலு சேர்க்க போறாங்க, எப்படி பலனளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வகையில் வேதாரண்யத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் கை ஓங்கியிருக்க காரணத்தினால 45.46% பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் பல கட்சிகள் அவங்களோட இணைந்த காரணத்தினால இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணி கட்சிகளும் ஓரளவுக்கு தான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இப்போ வரைக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 30.38% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி பற்றி அவங்க என்ன எது அறிவிக்காத நிலையில அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா இந்த வேதாரண்யம் தொகுதியில 9.58% வந்து நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் தெளிவுபட கூறிய காரணம் என்னன்னா, நாங்க கொள்கை ரீதியா எந்த ஒரு கட்சியோட ஒத்து போகாத காரணத்தினால நாங்க தனிச்சு தான் இந்த தேர்தலை சந்திக்க போறோம் அப்படிங்கிறத அவர் உறுதிப்பட எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்க காரணத்தினால இந்த இடத்துல தனிச்சு போட்டிட்டாரு அப்படின்னா இந்த சதவீதங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல பாக்குறப்ப நாம் தமிழர் கட்சி இங்க கூட்டணின்னு பாக்குறப்ப சிபிஐஎம்மோட கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அதிமுகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா OS Maniyan அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதிமுகவோட இணைஞ்சு இந்த தொகுதிக்கு தான் அவங்க கைப்பற்றினாங்க அப்படின்னா இந்த இடத்துல அமோக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாஜகவுக்கும் இந்த இடத்துல பயங்கரமான பலம் இருக்க காரணத்தினால ஸோ நாம் தமிழர் கட்சி எப்படியான டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு இதுக்கான விடைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி விவாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எந்த கூட்டணி அப்படிங்கிறத இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணாத காரணத்தினால, எந்த கூட்டணி அப்படிங்கிறத நம்மளால யூகிக்க முடியாத காரணத்தினால எதிர்பார்ப்புங்கிறது தனிச்சு போட்டியிட்டா தமிழக வெற்றி கழகத்துக்கு 13.67% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில வேதாரண்யம் அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகளை அவங்களுக்கு பேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை மீறி வந்து அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த கழக நிர்வாகிகளும் கழக தலைவர்களும் மிகப்பெரிய அளவுல பாடுபட வேண்டியதா இருக்கும். ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு வேதாரண்யம் தொகுதி ஒரு 15% வாக்குகளுக்குள்ள வாங்குறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு தேவையான எல்லா நோட்டிஃபிகேஷனும் நீங்க ஆன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொகுதியை நாங்கள் போடுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக அது நோட்டிஃபிகேஷன் வரும்.
எல்லா தொகுதி பற்றி தெரிஞ்சுக்குங்க. யார் யார் எந்தெந்த மக்கள் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களோட டிசிஷன் வந்து உங்களால் எடுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.